தமிழ்நாட்டில் தமிழ் கடவுளுக்கு தமிழில் குடமுழுக்கு செய்யுங்க அப்படின்னு போராட வேண்டியிருக்கு. அந்த போராட்டத்துக்கும் முதல்ல வாய்மொழியாக அனுமதியை கொடுத்துட்டு பிறகு எல்லா ஏற்பாடுகளும் நடந்து அறிவிப்பு நடந்து ஏற்பாடுகள் நடந்த பிறகு அனுமதி மறுப்பு அப்படின்னு ஒரு செய்தியும் எழுத்துப்பூர்வமாக தரப்பட்டது. அதை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையான ஒரு அறிக்கையை கொடுத்து போராட்டத்தை நடத்தியே தீர்வோம், அனுமதியை மீறி நீங்கள் எங்கள் தடையை மீறி நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு அறிவிச்சார். அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து இப்போ மீண்டும் அனுமதி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு 14ஆம் தேதி அந்த போராட்டம் மிகச் சிறப்பாக நடக்க போகுது. நடந்தது என்ன, எதனால் இந்த போராட்டங்கள் தேவைப்படுது, இதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல தமிழ் கடவுள்னு சொல்றது முருகன் ஒருவரை தான். மற்றவங்களும் தமிழ் இறைகள் நிறைய பேர் இருந்தாலும் முதன்மையாக தமிழ் இனத்திற்கு ஒரு இறைவன் அப்படின்னா அது முருகன் தான். அதனால தான் அவரை முப்பாட்டன்னும் நம்ம சொல்கிறோம். அந்த முருகனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முதன்மையான அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடத்துது இந்த அரசு, இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக. அதை தமிழில் நடத்துங்க அப்படின்னு நம்ம நீண்ட காலமாக எந்த குடமுழுக்கு நடந்தாலும் தமிழில் நடத்துங்கன்னு சொல்கிறோம். அது தஞ்சை பெரிய கோயிலில் சாதித்து காட்டியது. அதுக்கு பிறகு எல்லா கோயில்லையும் தமிழ்லையும் நடத்துங்க அப்படிங்கிறது உத்தரவாக இருக்குது. அதை ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம கோரிக்கையாக வைக்க வேண்டியிருக்கு. கடந்த 6 மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நினைவிருக்கும், வயலூர் முருகன் கோயிலில் தொடங்குச்சுது. அதை தமிழில் நடத்துங்கன்னு சொன்னோம். தமிழில் நடத்தவும் இல்லை, அங்கிருந்த ஓதுவார்களையே மொத்தமாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற திட்டத்தில் ஒரு 2 பேர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதாவது பிராமணர் அல்லாதார் 2 பேர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க 2 பேருக்கும் கூட இந்த காப்பு கட்டாமல் அந்த நிகழ்ச்சிகளில் அவங்கள தள்ளி வச்சுட்டு தான் அங்கே நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த மாதிரி கொடூரங்கள் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல்னு மீண்டும் மீண்டும் இந்த முதல்வர் சொல்றாரு. அவர் ஆட்சியில தான் இந்த கேவலங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அதுக்கு பிறகு மருதமலை முருகன் கோயிலில் குடமுழுக்கு வந்துச்சு. அதுக்கு மீண்டும் கோரிக்கை வைத்து வழக்கு வரைக்கும் போய் தமிழில் நடத்துங்கன்னு சொன்னோம். அதை இழுத்தடிச்சு கடைசியில அதையும் தமிழில் செய்யலை. பெயர் தமிழ் கடவுள் முருகன், நம்ம மட்டும் சொல்லலை, இந்த அரசும் சொல்லுது. அவங்க சார்பாக ஒரு மாநாடு நடத்தினாங்க போன ஆண்டு. அதுக்கு பேர் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு. ஆனால் தமிழில் குடமுழுக்கு செய்ய மாட்டாங்க. இப்போ கடைசியில் திருச்செந்தூருக்கு குடமுழுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது ஜூலை 7ஆம் தேதி நடக்க போகுது. அந்த குடமுழுக்கை தமிழிலேயே நடத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். குறைந்த அளவு தமிழிலும் ஆவது நடத்துங்க அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருக்குது. ஆனால் தமிழை வைத்தே பிழைப்பு நடத்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அமர்ந்த இந்த திமுக அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, நடத்த மாட்டேங்கிறாங்க. இதுதான் நிலை இன்னைக்கு. இப்போ இது தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டோம். இவங்க என்னன்னா எப்போவுமே இந்தி திணிப்பை எதிர்ப்போம்பாங்க, ஆனால் சமஸ்கிருதத்தை கோயிலில் எல்லா இடத்துலையும் பரவ விடுவாங்க. நீதிமன்றம் வரைக்கும் போனது தமிழ் தமிழர்னு பேசுகிற நாம் தமிழர் கட்சி, இந்த தமிழ் இயக்கங்கள்ல இருந்தான் எல்லாரும் போயிட்டு ஒரு உத்தரவையும் வாங்கி வச்சிருக்கோம். அதையாவது நடைமுறைப்படுத்துங்கன்னு சொன்னால் அதையும் நடைமுறைப்படுத்த முடியாது. சமஸ்கிருதத்தில் தான் நடத்துவோம், நடத்தி காட்டுது இந்த திராவிட மாடல் அரசு. ஆரியத்துக்கு எதிரானது திராவிடம். தமிழன்னு சொன்னா ஆரியம் உள்ள வந்துருவான் அப்படின்னு ஆரிய மொழியான சமஸ்கிருதத்தை திராவிடன்னு சொல்றவன் தான் உள்ள விடுறான், தமிழன்னு சொல்றவன் தான் வேணாம் தமிழ்லையுமாவது நடத்து அப்படின்னு கோரிக்கை வைக்கிற நிலையில இருக்கான். அப்ப இதுல இருந்தே இந்த திராவிட நாடகத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுவும் குறிப்பா முருகன் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முருகனை கையில் எடுத்த பிறகு 2014 அண்ணன் சீமான் அவர்கள் முருகனை கையில் எடுக்கிறாரு. கையில் எடுக்கிறாருன்னா அதை அரசியல்ல கொண்டு வர்றாரு. அதை கூட எதுக்கு கொண்டு வராருன்ற அந்த முழு வரலாற்று பின்னணியை சொல்லிட்டு தான் கொண்டு வர்றாரு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுதான், சமய புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுங்கிறாரு. இங்க சமயம் நம்மளை ஒன்றிணைக்கல. அப்ப எது ஒன்றிணைக்குதுன்னா பண்பாடு தான். தமிழருங்கிற அந்த மரபு, மரபு தொடர்ச்சி, அந்த பண்பாடு தான். அப்ப பண்பாட்டு மீட்சி இங்க தேவைப்படுது. அதுலயும் எதுல தேவைப்படுது? முதன்மையா இங்க இந்துங்கிற உணர்வு வந்து தமிழன்ற ஒன்று கூடலுக்கு எதிராக இருக்கு. இந்துங்கிற அந்த மதம் வந்து சாதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப சாதியா தான் அங்க இருந்தா இருப்பாங்க. அந்த கட்டமைப்பை மீறி இனம்ன்ற ஓர்மைக்கு தேவைப்படுறது சாதியற்ற அந்த இந்துங்கிற கோட்பாட்டில் சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிற, இந்தியை ஏத்துக்கிற அந்த நடைமுறைகள், அந்த மரபுகளை தவிர்த்து தமிழன்ற ஓர்மைக்காக தமிழ் இறை, தமிழ் வழிபாடு, அதை தமிழம்னு சொல்லலாம், இல்லை தமிழ் சமயம்னு சொல்லலாம், எப்படி சொன்னாலும் சரி, நமக்கு இருந்த சைவ வைணவ சமயங்களின் தொடர்ச்சி தான் இந்த தமிழ் சமயங்கள் நம்ம சொல்றது. அப்போ நம்ம வந்து வீர சைவர்கள்னு சொல்லிக்கலாம், அது ஏதோ ஒன்று சொல்லலாம். ஆனால் இந்து கிடையாது. நம்ம வந்து சைவர்களா வைணவர்களா அல்லது தமிழர்களா ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு எதிர் புரட்சி, பண்பாட்டு புரட்சியை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வீரத்தமிழர் முன்னணியை தொடங்கி முருகனை கையில் எடுத்து இந்த பண்பாட்டு புரட்சியை முன் வச்சார். வைக்கும் போதே எல்லாருக்கும் தெரியும், அது நேரடியா இந்து முன்னணிக்கு எதிரானதுதான் வீரத்தமிழர் முன்னணிங்கிறது. இது அவர்களுக்கு புரிந்தது, அவர்கள் எதிர்த்து அரசியலும் செய்தார்கள். ஆனால் இடையில இந்த திராவிடம் புரிஞ்சுக்கிட்டான், இந்த அரசியல் வளர்ந்தா இது வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இது பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடும்னு தெரிந்த திராவிட அரசு, திராவிட அரசியல், அந்த இயக்கங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இது இந்துத்துவத்தின் தமிழ் வடிவம் அப்படின்னு கொச்சையான ஒரு கேவலமான பரப்புரையை செய்தாங்க. இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதோட தொடர்ச்சியாக தான் முருகன் இங்கே பெரிய அளவுக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்டார். கடந்த சில ஆண்டுகளில் மட்டும், 5 ஆண்டுகளில் மட்டுமே. என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த பிறகு முப்பாட்டன் முருகன்னா அப்போ அவர் முப்பாட்டனா, இவர் என்ன அவர் என்னன்னா கேலி செய்த திராவிட கும்பல் கடைசியில் 2019 வந்து மீண்டும் அந்த முருகனையே அவங்களும் கையில் எடுத்தாங்க. என்ன நடந்துச்சுன்னா, எல்லாருக்கும் நினைவு இருக்கும், கருப்பர் கூட்டம் கந்தசஷ்டி கவசத்தை கேவலப்படுத்துறாங்க. அது 2019 நடந்தது. அவங்க காணொலி போட்டு சில மாதங்கள் கழிச்சு தான் அதை இந்து முன்னணி தான் கையில் எடுக்குது. இந்து மக்கள் கட்சின்னு நினைக்கிறேன், அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதை பெரிய பேசு பொருள் ஆக்குறாங்க. பாஜக, இந்த இந்துத்துவ அரசியல் பேசுகிற எல்லாரும் சேர்ந்து திராவிட இயக்கங்களை குறிவைத்து தாக்கினார்கள். அது அவங்க செய்தது பிழைதான். அதை இவனுங்க இந்து மதம்ன்ற பேர்ல அரசியல் செய்கிறாங்க. இது ரெண்டையும் புரிந்து கொண்ட அண்ணன் சீமான் அன்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தார். அந்த அறிக்கை மிகச் சிறப்பான, தரமான, காட்டமான ஒரு அறிக்கை. இந்துத்துவ அரசியலும் திராவிட அரசியலும் இங்க தமிழரோட அரசியலுக்கு எப்படி கேடு செய்யுதுங்கிறத மிக தெளிவாக அதுல விளக்கியிருப்பாங்க. அப்படி அந்த காலகட்டம் அதுதான் தொடக்கம்னு வச்சுக்கோங்களேன். இவங்க செய்யறாங்க, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு பாடிட்டு இந்த திராவிடர்கள் கருப்பர் கூட்டம் தலைமறைவாக இருந்தார்கள். கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்தாங்க. அதெல்லாம் அரசியல், அதெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு காலம் தான் யாருன்னா அந்த கருப்பர் கூட்டம் யாருன்னு சொல்லிடணும் இல்லையா, கொளத்தூர் மணி, இந்த வீர வசனங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு கொளத்தூர் மணி, அவருடைய சீடர்கள் அடிபொடிகள் தான் அந்த கருப்பர் கூட்டம். தலைமறைவாக இருந்த திராவிட என்ன சொல்றது கோழை கூட்டம், அவ்வளவுதான் அவங்கள பத்தி சொல்லலாம். அதுக்கு பிறகு அவங்க கையில் எடுக்கிறாங்க இந்துத்துவம். இதை கையில் எடுத்து அரசியல் செய்ய பார்க்குதுன்றது தெரிந்த உடனே விட்டுருவாரா ஐயா Stalin? உடனே அவர் கையில் எடுத்தார். அதுதான் அதுக்கு அடுத்து 2021 வேலை தூக்குனார். அதுக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்வு நடந்துச்சு. இவங்க 19ல இதை செய்கிறாங்க, இதுல ஒரு வளர்ச்சி இருக்குன்றதை உணர்ந்த பாஜக இதை வந்து அப்போ இங்க எல் முருகன் தான் தலைவராக இருக்கிறாரு, அதை வச்சு ஒரு அரசியல் செய்யணும் முடிவு பண்றாங்க. அப்போ அவங்க கையில் எடுத்து தான் வேல் யாத்திரை. அப்போ வந்து முடக்க காலம், உடனே அவங்களால செய்ய முடியல, கொஞ்சம் காலம் தள்ளுது, முடக்கம்லாம் கொஞ்சம் கொரோனா முடக்க காலம் கொஞ்சம் முடியுது, தளர்வடையுது. அப்போ சரியா நவம்பர் 6 தொடங்கி டிசம்பர் 6 முடிக்கிறோம் வேல் யாத்திரை. திருத்தணியில நவம்பர் 6 தொடங்குது, திருச்செந்தூர்ல டிசம்பர் 6 முடிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும் டிசம்பர் 6 ஏன் முடிக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி கேடுகட்ட கூட்டம் இது. அதனாலதான் இந்துத்துவம் முருகனை கையில் எடுத்துடாம நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. அப்ப தெரியாதவங்களுக்கு அதுதான் பாபர் மசூதி இடித்த நாள். அதுக்காக தான் இவங்க திட்டமிட்டு அதை செய்கிறாங்க. இதை தெரிஞ்சுதான் நம்ம வந்து நான் தமிழ் தமிழர்னு பேசுகிறவங்க, TamilDesiyam பேசுகிறவங்கலாம் வந்து அதை கடுமையாக எதிர்த்தாங்க. அந்த காலகட்டத்தில் Edappadi பழனிசாமி தான் இங்கே ஆட்சியில் இருக்கிறாரு. அவர் இந்த யாத்திரைக்கு அனுமதி வழங்கவில்லை. கூட்டணி கட்சி அன்றைக்கு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி. ஆனால் பாஜக நடத்துகிற வேல் யாத்திரைக்கு Edappadi பழனிசாமி அனுமதி மறுத்து விட்டார். மறுத்த பிறகும் தடையை மீறி நாங்கள் செய்வோம்னு இவர் போய் திருச்செந்தூரில் செய்கிறாரு. இவர் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே முருகனை முடக்கிறாங்க.
அதையும் தாண்டி அங்கேருந்து திருத்தணிக்கு போகிறாரு. திருத்தணிலேருந்து தொடங்குறாங்க. தொடங்கின உடனே இவங்களை கைது செஞ்சு அங்கே ஒரு மண்டபத்தில் வச்சுட்டு அப்புறம் விடுவிக்கிறாங்க. அப்படியே தொடர்ந்து ஒரு மாதம் ஒரு ஒரு இடத்துலையும் அவர் போய் தொடங்குவார், இவங்க கைது செஞ்சு வச்சிருவாங்க. அடுத்து இன்னொரு இடத்துல தொடங்குவார், கைது செஞ்சு வச்சிருவாங்க. இப்படியே நடந்துச்சு. இது நடந்து கடைசியில் டிசம்பர் 6 அவங்க அதே திட்டமிட்டபடி திருச்செந்தூரில் வந்து முடிக்கிறாங்க. அங்கே முடிக்கும் போது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு யோகி ஆதித்யநாத்தை கூப்பிடுறாங்க. நம்ம என்னன்னா, யோகி ஆதித்யநாத் எங்கேயாவது முருகரை பற்றி பேசினதோ இல்லை முருகரை கும்பிட்ட மாதிரியே ஒரே ஒரு படம் பார்த்துருப்பீங்களா நீங்கள்? ஒரு காட்சி ஏதாவது இருக்குமா? ஒன்றுமே கிடையாது. ஆனால் இப்போ எதுக்கு முருகன் மாநாட்டுக்கு கூப்பிட்றாங்கன்னா இவங்களுக்கு இது அரசியல். அதுக்கு கொஞ்சம் பின்னாடி வரேன். அதே மாதிரி தான் அன்றைக்கு நடந்த இந்த வேல் யாத்திரையை முடிச்சு வைக்கிறதுக்கு அன்றைய மத்திய பிரதேச முதல்வரான சிவராஜ் சிங் சௌஹானை கூப்பிட்றாங்க. அவர் தான் வந்து இந்த பேரணியை, வேல் யாத்திரையை முடிச்சு வைக்கிறார். அப்போ இது நடந்த உடனே இங்கே அரசியலில் முருகனை பாஜக கையில் எடுக்குது அப்படின்னு தெரிந்த உடனே Stalin சும்மா இருப்பாரா? அவங்க நவம்பர் மாதம் தொடங்கி டிசம்பரில் முடிச்சாங்கன்னா ஜனவரியில் திருத்தணியில் போய் வேலை தூக்கி விட்டார் Stalin. அங்கே போய் ஒரு கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்போ அவங்க கட்சிக்காரங்களே அவருக்கு ஒரு வேலை பரிசாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பல இடங்கள்ல Udayanidhi வந்து ஒன்றும் இல்லை பல இடங்கள்ல வேலை வாங்கியிருக்கிறாரு. வேலூர்ல நினைக்கிறேன் ஒரு முறை, அப்புறம் காஞ்சிபுரத்தில் ஒரு முறை. அவருக்கு வந்து இப்போ அந்த காலகட்டத்தில் எல்லாரும் திமுக மேடையில் வந்து ஒரு தங்க வேல் கொடுத்தாங்க, வெள்ளி வேல் கொடுத்தாங்கன்னு இவங்களுக்கு வேலாக கொடுக்கறது நடந்துட்டு இருந்துச்சு. அதே காலகட்டத்தில் தூத்துக்குடியில் ஒரு கூட்டத்தில் கலந்துக்க நான் அப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த கனிமொழி அக்கா போகிறாங்க. அவங்க போகும்போது அங்கே அவங்களுக்கு வேல் கொடுக்குறாங்க. அந்த வேலை வாங்க மறுத்து விட்டார் கனிமொழி. அதான் இதுதான் நம்ம பார்க்கணும். கருணாநிதி வீட்டில் எல்லாத்துக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. கடவுள் மறுப்புக்கும் ஆள் வச்சுருப்பாங்க, கடவுளுக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. அங்கன்னா அவங்கள அனுப்புவாங்க, இல்லை முன்னிறுத்துவாங்க. இங்கன்னா இவங்களை அனுப்புவாங்க, இவங்களை முன்னிறுத்துவாங்க. மேடையில் போய் கடவுளுக்கு எதிராக பேசணுமா அதுக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. அப்போ கனிமொழியை எடுத்து பேசுவாங்க. கடவுளை ஏற்றுக்கணுமா அதுக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. இவங்க வந்து புள்ளையாரை நாங்கள் தான் உடைச்சோன்றதுக்கு பெரியார் உடைச்ச காலகட்டத்தையும் வச்சுருப்பாங்க. புள்ளையாரை நாங்கள் தான் தூக்கி பிடிச்சோன்னு சொல்றதுக்கு Udayanidhi பிள்ளையாரோட ஒரு ஒரு சிலையை கையில் வச்சுக்கிட்டு படம் எடுத்து வெளியிட்டதை சொல்லி இவங்க பரப்புரை செஞ்சுக்குவாங்க. அதான் இந்த கேவலமான அரசியல்களை பாஜக தரப்பு செய்யும். இதை தெரிஞ்சுதான் அவங்க இந்த அரசியலுக்குள்ள வந்துடவே கூடாதுன்னு நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். அந்த காலகட்டத்தில் திமுக பாஜக எடுத்துச்சு, அப்புறம் திமுக எடுத்துருச்சு, உடனே அதிமுக எடுக்கணும் இல்லையா? அப்போ Edappadi பழனிசாமிக்கும் அவரோட கட்சி மேடையில் வேல் தராங்க. இதெல்லாம் நடந்த காட்சிகள் நம் முன்னாடி. இதெல்லாம் நடந்த பிறகும் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தாரோ அதே அரசியலை பேசினார், அதே நிலைப்பாட்டில் இருந்தார். முருகன் நம்ம முப்பாட்டம் தான். எவன் வந்து கையில் எடுத்தாலும் அவன் நம்மகிட்ட அபகரிக்க பார்க்குறான், ஆக்கிரமிப்பு செய்கிறான். அதுல இருந்து நம்ம மீட்டெடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நோக்கம் இருந்துச்சுன்னா இங்கே அறுபடை வீட்டில் 5 படை வீடுலையாவது பேரை வந்து முருகன்லேருந்து சுப்பிரமணியன்னு மாற்றிருக்கான். இவங்க தான் முருகன் மாநாடுன்னு தானே நடத்துகிறாங்க, முடிஞ்சால் அதை வந்து சுப்பிரமணியன்றதுலேருந்து முருகன்னு திரும்ப மாற்றி காட்டட்டுமே அப்படின்னு சவால் கூட விடுறாரு. இது வரைக்கும் யாரும் மாற்றலை. இதை தொடர்ச்சியாக தான் கடைசியில் முருகனுக்கு இங்கே நல்ல மார்க்கெட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட திமுக சென்ற ஆண்டு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடை நடத்துது. இங்கே சொல் வியாபாரிகள் நிறைய பேர் அங்கே போய் அதில் கலந்துக்கிட்டு அவங்க வியாபாரத்தை செய்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொன்னாலும் அந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க சமஸ்கிருத ஸ்லோகங்களோட தொடங்கி அதே முறையில தான் போச்சு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பழனியில் நடந்துச்சு. இவங்க இதை செஞ்ச உடனே இப்போ பாஜக உடனே அதுக்கு ஒரு எதிர்வினையா இப்போ அடுத்த வாரம் 22ஆம் தேதி ஜூன் 22 அன்னைக்கு மதுரையில் வச்சு ஒரு முருக பக்தர்கள் மாநாடை நடத்துகிறாங்க. அவங்களும் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலேருந்து ஆள் கூப்பிட்டாங்க. இவங்களும் மலேசியா, சிங்கப்பூர்னு எல்லா இடத்துலேருந்து ஆள் கூப்பிட்டு வராங்க. இதை ஒரு கேடுகெட்ட அரசியலாக இந்த திமுகவும் பாஜகவும் மாற்றி கொண்டிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் நடக்கும்போது தான் நம்ம நாம் தமிழர் கட்சி இல்லை தமிழ் தமிழர் தமிழ் தேசியம்னு பேசுகிற எல்லாரும், ஐயா மணியரசன் உட்பட தமிழ் தேசிய பேரியக்கமாக இருக்கட்டும், அவங்க தொடங்கியிருக்கிற தெய்வ தமிழ் பேரவையாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து அருள் கூர்ந்து நீங்கள் இவ்வளவு பேசுறீங்க, இந்த முருகனுக்கு நடத்துகிற அந்த குடமுழுக்கையாவது தமிழில் நடத்துங்க, இல்லை தமிழையும் நடத்துங்க அப்படின்னு தான் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு ஏற்கவில்லை. எப்படி ஏற்பாங்க? சேகர் பாபு யார், Stalin யார், அதை தான் அவங்க திரும்ப திரும்ப நிறுவிக்கிட்டு இருக்காங்க இங்கே. அப்போ அவங்க நடத்த முடியாதுன்னு சொல்லும் போது அண்ணன் சீமான் அவர்கள், ஐயா மணியரசன் அவர்கள், இந்த தெய்வத்தமிழ் பேரவை, நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய பேரியக்கம் எல்லாரும் சேர்ந்து இதை எதிர்த்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஜூன் 14ஆம் தேதி நாங்கள் திருச்செந்தூரிலேயே போராட்டத்தை நடத்த போகிறோம், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், அதில் எங்களோட கோரிக்கைகளை முன் வச்சு நாங்கள் பேச போகிறோம், இந்த அரசை கண்டிக்க போகிறாங்க, அவ்வளோதான். இது தமிழில் நடத்துன்னு கோரிக்கை வைக்க போகிறாங்க. இதை வந்து முன்னாடியே அறிவிக்கிறாங்க. அறிவித்து போய் அனுமதி கேட்டால் எப்போவுமே அனுமதி எப்படி தருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அது வாய்மொழியாக தான் கொடுப்பாங்க, ரொம்ப நெருக்கத்தில் தான் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாங்க. அப்படி வாய்மொழியாக அனுமதி கொடுத்துட்றாங்க. வேலைகள் நடக்குது, ஏற்பாடுகள் நடக்குது, எல்லாரையும் கூப்பிட வேண்டியவங்களை கூப்பிட்டாச்சு, நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க, நிகழ்ச்சி நிரல் வெளியிட்டாச்சு. எல்லாம் பண்ண பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி, நிகழ்ச்சிக்கு 2 நாள் முன்னாடி நேற்று காலையில் இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அனுமதி மறுப்பு அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக அரசுக்கிட்ட இருந்து வருது. அண்ணன் சீமான் இந்த மாதிரிலாம் மறுத்துட்டாங்கன்னா நடத்த மாட்டார் அப்படின்னு இன்னும் இந்த அரசு நம்பிக்கிட்டு இருக்கு. இப்படிதான் அண்ணா பல்கலைக்கழக சிக்கல் வரும்போது நடத்துவோம்னு இறங்குனாரு. இறங்கின உடனே நீங்க மறுத்தீங்க, மறுத்த போது நான் நின்றுட்டாரா என்ன?
நீங்கள் கைது அங்கே வரும்போதே கைது செஞ்சு கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சுங்க. அந்த மண்டபத்திலே வச்சு பேசிட்டார, பேசணும்னு நினச்சதை இன்னும் நிறைய பேருக்குள்ள போய் சேர்ந்தது அந்த செய்தி. இவங்களுக்கு என்ன புரியலன்னா, எவ்வளவு கடுமையான சூழல் இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி கூட்டங்கள் முடிவு பண்ணிட்டாருன்னா அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டார். அதுக்கு நிறைய பேர் பார்த்துருக்கலாம். நான் நேரடி சான்றா எடுத்துக்காட்டா ஒன்று பல இருக்கு, அதில் ஒன்று சொல்லணும்னா கூட இந்த நவம்பர் மாதம், சென்ற நவம்பர் மாதம் நடந்த மாவீரர் நாள் கூட்டம் மதுராந்தகத்தில் நடக்குது. முன்னாடி நாள் 6 மணி போல தான் நான் அங்கே போய் இறங்குறேன். அன்னைக்கு தலைவர் பிறந்த நாள் நிகழ்வு அண்ணா நகரில் சென்னையில் நடக்குது. அதை முடிச்சுட்டு நேராக அங்கேருந்து நான் மதுராந்தகத்துக்கு தான் போகிறேன். அங்கே போய் இறங்கும் போது பார்த்தா நிகழ்ச்சி நடக்கும்ன்றதுக்கான சூழலே இல்லை. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அங்கே மழை, அதாவது நிறுத்தாமல் 2 நாள் மழை பெஞ்சிருக்குங்க. இவ்வளவு தூரம் தண்ணி இருக்கு. அப்போ நிகழ்ச்சி நடத்த முடியாதுன்ற சூழல். நாங்கள் போய் இறங்கும் போது தான் காவல்துறை வராங்க. அங்கே இருந்த உதவி ஆய்வாளர்னு நினைக்கிறேன், அவர் வந்துட்டு நடத்த முடியாதுங்க, வாய்ப்பு இல்லை, அதனால நீங்கள் கொஞ்சம் பேசிட்டு இதை வேற ஒரு நாள் வச்சுக்கோங்க, இதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடும் அப்படின்னலாம் அவர் சொல்றார். இவ்வளோ தூரம் தண்ணின்னு வச்சுக்கோங்க. அப்பவும் இவங்கெல்லாம் பேசும்போது சில மூத்தவர்கள் அப்போ என்ன செய்யலாம் அப்படின்ற பேசுறதுக்காக ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாங்க. நாங்களாமும் போகிறோம். அங்கே போகும்போது அண்ணன்ட்ட பேசுவோம் அப்படிங்கிறாங்க. அப்பவும் நான் சொன்னேன், சொன்னாலும் நடத்துங்கன்னு தான் அண்ணன் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி அப்புறம் போய் கேட்குறாங்க. அண்ணன் அதெல்லாம் இல்லைப்பா, நம்ம நடத்துவோம்பா, எது இருந்தாலும் இது மாவீரர் நாள்லாம் மாற்றி வைக்க முடியாது, அது அந்த நாளில் நடத்தணும், அது நேரம் கூட இருக்குது, அந்த நேரத்துல இருந்து சரியாக நடத்தணும், அதனால் அதெல்லாம் மாற்ற முடியாது, நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க அப்படின்ட்டார். போய் செய்கிறோம். எவ்வளவோ இடையூறுகள். அன்று இரவு முழுக்க வேலை நடக்குது, அடுத்த நாள் நடக்குது, மழையும் பேஞ்சிக்கிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. அப்படியே செய்கிறோம். அடிக்கிற காற்றுல வந்து அங்கே நம்ம பதாகைகள் வைக்கிறதெல்லாம் கிழிஞ்சு எரியப்படுது. அப்புறம் அங்கே நட்டு வைக்கிறதெல்லாம் விழுது. ஏன்னா மண் சொத சொதன்னு ஆகுது. நீங்கள் நட்டு வச்சாலும் அது நிற்கலை. உட்கார்ற இடங்கள் இருக்கைகள் போடுறாங்க, அதெல்லாம் இவ்வளோ தூரம் தண்ணியோட இருக்கையில் இருந்தால் எப்படி வந்து உட்காருவாங்க? இப்படி தான் சூழல். ஆனால் அண்ணன் சொன்ன அந்த ஒரு சொல் தான் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், நடக்கும் அப்படின்னு. எல்லாம் நடத்திக்கிட்டே இருக்கும்போது சரியாக பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் முன்னாடி மழை நின்றுருச்சு, இயல்பாயிருச்சு சூழல். அங்கே தண்ணி இருக்குது, இடையூறு இருக்குது, இதெல்லாம் கிழியுது, அந்த மாதிரிலாம் இருந்தாலும் மக்கள் யாருமே எந்த சிக்கலுக்கும் பெருசாக அஞ்சலை. எல்லாரும் அங்கே வந்தாங்க, உட்காந்தாங்க, நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக நடந்துச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனால் அப்படிப்பட்ட சூழல்களையே பொருட்படுத்தாத அண்ணன் சீமான் இவர்களுடைய அனுமதி மறுப்பையா பொருட்படுத்த போறாரு. அதனால இவங்க அனுமதி மறுத்தாலும் நடக்கும்னு ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை உடனே கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதுக்கு பிறகு காவல்துறையோட பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் இப்போ அனுமதியும் கொடுத்து விட்டார்கள். திட்டமிட்டது போல நாளைக்கு போராட்டம், பொதுக்கூட்டம் நடக்க போகிறது. இப்போ இதில் என்னன்னா, போராட்டம் எதுக்குன்றதை இவங்க கருத்துல கொள்ளணும். இந்த அரசு வந்து தமிழுக்கான அரசு, மொழி அழிந்தால் இனம் அழியும் நம்ம ரொம்ப காலமா பேசுறத Stalin ஏ இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பேசுறாரு. அப்படி தெரியுதுன்னா அந்த மொழியை அழியறதுக்கு நீங்க ஏன் விடுறீங்க? உங்க அரசு நடத்துற ஒரு நிகழ்ச்சி, அதுல எப்படி இந்த மொழிக்கு இடம் இல்லாம போகும்? இதை எப்படி முதல்வர் பொறுத்து கொள்கிறார்? உங்க தொடக்கமே மொழிப்போர் அரசியல் தான். அது இருந்தில்லைன்னா நீங்க அரியணை, உங்க கட்சியே அரியணை, திமுகங்கிற கட்சியே அரியணை ஏறி இருக்காது. ஏறி இல்லைன்னா அதிமுகன்ற கட்சியே இருந்திருக்காது. அப்படி இருக்கிற சூழல்ல கொஞ்சம் கூட இந்த மொழிப்போர் ஈகியருக்கு போயிட்டு வணக்கம் செலுத்துறீங்களே, அதுல கொஞ்சமாவது உங்களுக்கு அந்த உணர்வு இருந்தா, அவங்களுக்கான நன்றி கடன் ஒன்று மனசுல இருந்தா, யாருமே கேட்காம இந்த குடமுழுக்கை தமிழ்ல நடத்துறதுக்கு ஒத்துக்கொள்வீங்க. ஒத்துக்கொள்ளலைன்னா நேரடியாக சொல்கிறோம், திராவிடம் என்பது தமிழுக்கு எதிர்.